Ganapathy pappa moriya, Ganapathy pappa moriya, Ganapathy pappa moriya.
Ganapathy Bappa Morya.
ஆ
நாங்கள் இருபத்தி ஏழாவது வருஷம் இந்த சிலை வந்து வச்சுட்டு இருக்கோம்.
பக்கத்துல வாங்க. ஆ
பாரத் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன். நாங்கள் கொடுங்கையூர்லேருந்து வரோம், நார்த்து சென்னை. ஸோ இருபத்தி ஏழாவது வருஷம். இந்த சிலை வந்து சென்னையில் பண்ணதில்லை, ஹைதராபாத்லேருந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு அங்கேருந்து பை டிரான்ஸ்போர்ட் வந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
ஓ
நிறைய ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு அண்ட் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் பிள்ளையாரோட ஆசீர்வாதம் அண்ட் இன்னைக்கு பத்து நாள் முடியும் போது இன்னைக்கு வந்து ஃபைனலாக நாங்கள் விசர்ஜன் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் நாங்கள் வேண்டிக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும். தமிழ்நாடு அண்ட் இந்தியா எல்லாமே வல்லரசு ஆகணும் நம்ம. அதுக்காக நாங்கள் நிறைய ப்ரே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கணும், எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ ஆ.
நம்ம நாடு தமிழ்நாடு, இந்தியா எல்லாருமே. ஸோ அதுக்காக நாங்கள் ப்ரே பண்ணுறோம். ஸோ எல்லாரும் நீங்களும் கூட ப்ரே பண்ணுங்க. Thank you.
இது எவ்வளவு நாளா இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது கரெக்டாக ஒம்பது நாள் நாங்கள் இந்த வாட்டி வச்சுருக்கோம்.
ஆ
ஸோ ஒம்பது நாளும் நல்லா விசேஷம் இருந்தது. ரெண்டு வேளை பூஜை பண்ணுவோம்.
ஆ
டெய்லி அன்னப்பிரசாதம், டெய்லி இருபத்தி நாலு மணி நேரம் வந்து பிரசாதம் இருக்கும்.
ஆ ஆ
ரொம்ப நல்லா செலி கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் இவர் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கண்ணு மூடும் கண்ணு திறக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த விநாயகரோட ஸ்பெஷாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே கூட சில விஷயங்கள் இருந்தது. பட் நாங்கள் வந்து அதை எடுத்துட்டோம். சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, அதனால ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் விநாயகர்.
ஆ ஆ ஆ ஆ.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you.
Vinayagar வந்து பார்த்தீங்கன்னா காலகாலமாக வழிபட்டு வர ஒரு விநாயகர். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும், இது நாள் வரைக்கும் நல்லபடியாக அவருக்கு பூஜை பண்ணி அந்த பத்து நாள் விரதம் இருந்து சிறப்பாக பண்ணி அவரை நல்லபடியாக வந்து கடலில் சேர்க்கறது தான் வந்து எங்களோட இது. இதில் எந்த விதமான குறையும் இருக்காது. அடுத்த வருஷம் வருஷம் இன்னும் இதை விட இன்னும் நல்லா சிறப்பாக வைக்கணும் அப்படின்றது எங்களோட கருத்து. நல்லபடியாக வைக்கணும், ஒற்றுமையாக இருந்து எங்கள் நண்பர்களோடு இருந்து நாங்கள் நல்லபடியாக பண்ணணும். இதுதான்.
சரி, இது எத்தனை எத்தனை அடி இருக்குண்ணா இந்த பிள்ளையாரு?
விநாயகர் வந்து பதினோரு அடி விநாயகர்.
ஏ அந்த கேமராவோட
பதினோரு அடி இருக்கு.
ஆமாம், இதை விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாலாஜாபாத்லேருந்து எடுத்துகிட்டு வரோம்.
சேர்த்து எடு, இப்படி வந்து எடு. கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து எடு, கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து எடு.
ஆ
எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கோம்.
இதுல கரைக்கிறோம்.
சிறப்பான பூஜை.
ஆ
சிறப்பான பூஜை, தெருவில் அன்னதானம் பண்ணுவோம், அன்னதானம் நடத்துவோம்.
அன்னதானம் பண்ணுவோம்.
டெய்லியும் காலையில் ஒரு பூஜை, இரவு ஒரு பூஜை பண்ணுவோம், நடத்துவோம். அப்புறம் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல் இல்லாத அளவு பண்ணுவோம்.
எந்த ஏரியால வரீங்கன்னா?
நான் கே கே நகர்லேருந்து வரோம்.
எம்ஜிஆர் நகர்
K K Nagar M G R.
K K நகர்லேருந்து வரோம் நாங்கள்.
ஹாப்பியா சந்தோஷமா இருக்கோம் நாங்க.
ஆ
எல்லாருக்கும் வந்து எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் வைக்கிறனால,
ஆ
நாங்க ஃபேமிலியா சேர்ந்து வைக்கிறோம்.
ஃபேமிலியோடு நாங்கள் வைக்கிறனால எங்களுக்கு இது இது வந்து ஃபேமிலி விநாயகர் தான்.
ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து.
ஹாப்பியா இருக்கோம். Family Vinayagar.
So இதெல்லாம் ஃபேமிலி விநாயகர். சரி, உங்க ஃபேமிலி விநாயகருக்கு ஒரே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க சத்தா.
Happy family Vinayagar.
ஃபேமிலியோட பிள்ளையாரு நாங்க வருஷம் வருஷம் வைக்கிறோம். எல்லா வருஷமும் வைக்கணும். நாங்க பிள்ளையார் கும்பிட்டா எப்பயுமே நாங்க நல்லா தான் இருப்போம்.
இல்ல சும்மா.
சொல்லுங்க, எ- எத்தனை வருஷமா கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
சிரிப்பா இருக்குப்பா. சிறப்பான அன்னதானம் எல்லாமே நாங்க பண்ணிருக்கோம். இதே மாதிரி நாங்க ம- வருஷம் வருஷம் நாங்க வைக்கணும். எங்க ஃபேமிலி எல்லாரும் ஒரே ஃபேமிலி.
எல்லாருமே ஒரே குடும்பம், எல்லாரும்
நாங்க வருஷம் வருஷம் ஒரே மாதிரி வைக்கணும். இதே மாதிரி ஒண்ணு சேர்ந்தா.
வச்சுன்னு இருப்போம்.
ஏன் பிள்ளையார் போன வருஷம் கும்பிட்டு இந்த வருஷம் பையன் பிறந்திருக்கான்.
சிறப்பான அன்னதானம் தான் பண்றோம்.
சிறப்பான அன்னதானம் பண்ணியிருக்கோம். வருஷம் வருஷம் நாங்க பிள்ளையார் வைக்கணும் ஃபேமிலியா சேர்ந்து நல்லா வைக்க வைக்க எங்க பிள்ளையார் நல்லா தான் வச்சிருக்காரு.
எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து தீபாவளி மாதிரி.
எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து தீபாவளி மாதிரி ஃபேமிலிலாம் நாங்க எங்க ஒரே ஜாலியா இருக்கும்.
ஒரே ஒரே ஜாலியா இருக்கும். விநாயகர் அதுவும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியா இருக்கும். பசங்களாம் செம்ம ஜாலியா இருக்கும்.
டான்ஸ் ஆடிட்டு
இந்த வண்டியில வர்றது, டான்ஸ் ஆடுறது ரொம்ப சிறப்பாக அருமையா இருக்கும்.
செம்ம சந்தோஷமா இருக்கும்.
விநாயகருடைய பவர் தான் மெயின். அவர் எந்த தருணங்கள்ல இருந்தாலும் வருஷம் வருஷம் என் கூட வந்து உட்காந்துருவாரு.
எல்லாம் எங்க எங்களை சேர்க்கிற ஒன்னா சேர்க்கறதுலாம் அந்த பிள்ளையாரப்பா தான். எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர வச்சிருக்காரு எங்க பிள்ளையாரப்பா. ரொம்ப
பெரிய விஷயம் தான், குடும்பமா பிள்ளை இதுக்காக ஒண்ணு சேர்ந்து இது பண்றீங்க.
ஆமா, குடும்பமா சேர்ந்து வைக்கிறோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் நாங்க வைக்கிறோம்.
நன்றி.
நுங்கம்பாக்கம் ஜோசிய தெருவில் இருக்கிறோம். இது பதினஞ்சாவது வருஷம். நாங்கள் விநாயகர் கும்பிட்றதால எல்லாம் எங்கள் பேர பிள்ளைங்க மருமக எல்லாம் நாங்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கும். எங்களை நல்லா காட்டுறாரு விநாயகர். இந்த பதினஞ்சாவது வருஷமும் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
இது எத்தனை அடி சிலைக்கா?
இது பத்து அடி.
பத்து அடி. எப்படி இது சிலையை வந்துட்டு இது நீங்களே ஒரு ஆளாவே பண்ணுனீங்களா இல்ல
இல்லை, நாங்கள் வெளியே காசு கொடுத்தா வாங்கியிருக்கிறோம்.
ஆ
நாங்கள் இந்த ஒம்பது நாளைக்கு நாங்கள் அவருக்கு பணிவிடை செஞ்சிருக்கோம்.
உங்க டீம் யார் யாரு?
எங்கள் டீம்னா எங்கள் மருமகளுங்க, நான், எங்கள் பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, எங்கள் சொந்தக்கார பசங்க எல்லாருமே எல்லாருமே அவருக்காக நாங்கள் உழைப்பு எடுத்துருக்குறோம்.
ஆ சொந்தக்காரங்க.
பதினஞ்சாவது வருஷம்.
பதினஞ்சாவது வருஷம்.
அவங்கவுங்க விருப்பப்பட்டது கொடுப்பாங்க. விருப்பப்பட்டது சமைச்சு போடுறதுக்கு ஒரு செலவுக்கு அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு வருஷத்தை விட இந்த பதினஞ்சாவது வருஷம் எடுத்தது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்களுக்கும் இதனால என்ன பிள்ளையார் என்ன நல்லது பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, இதனால நடந்திருக்கும்.
இது அவங்கவுங்க வீட்டில் நடக்கிறது நம்ம சொல்ல முடியாது. என் பிள்ளைங்களுக்கு எனக்கு நடக்கிறதுன்னு நான் சொல்ல முடியாது.
ஆ சொல்லுங்க அதை.
எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. அவங்களுக்கு எனக்கு ஏழு போகிற பேர பிள்ளைங்க, அவங்க நோய் நொடி இல்லாத இருக்கணும். மூணு மருமகளுங்க, மூணு பிள்ளைங்க. அவங்களுக்கு கடவுள் அந்த நான் கும்பிட்ற தெய்வம் இந்த பக்கத்துலேயே இருந்து நோய் நொடி இல்லாத இருந்தால் அதுவே எனக்கு போதும்.
சரி, நீங்க ஏதாவது பேசுறீங்களாக்கா? வேற
பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. நாலு இது பேசுன்னு சொல்றேன்ல, பேசுங்க.
ஆ ஆ
அந்த பொண்ணு எத்தனை இது வீட்டுல சொல்றேன்.
மைக் கொடுங்க, மைக் கொடுங்க. ஆ ஓகே. ஆ இருக்கு.
என்ன டிவினா அது?
Yogacharan, Yogacharan YouTube YouTube channel, Instagram.
Zee தமிழா?
நீங்க பிள்ளையாரு விநாயகர் சதுர்த்தி உங்க ஏரியால எப்படி கொண்டாடுறீங்க அதை பத்தி பேசு.
எங்க அண்ணன் பதினஞ்சு வருஷமா விநாயகர் வைக்கிறாங்க.
ஆ
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சிரிக்காம சொல்லு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷம் வருஷம் எங்க அண்ணன் நாங்க எதிர்பார்க்கறத விட ரொம்ப சிறப்பாவே பண்றாரு. அடுத்த வருஷம் இதுக்கு மேல சிறப்பா பண்ணணும்னு எங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு இது, அவ்வளவுதான்.
ஆ எல்லாரும் கை தட்டுங்க. சொல்றாரு வீடியோ.
என்எஸ்கே நகர் தான். லைட்டாக சிக்கத்தை கொடுப்போம். நம்ம பிள்ளையார் தான். நம்ம பிள்ளையார் ஐம்பத்தி நாலு வருஷமாக பண்ணுகிறோம். டைட்டாக மோளம் அடிப்போம், டைட்டாக டான்ஸ் ஆடுவோம். தடி டைட்டாக சுற்றின்னு இருப்பானுங்க அவனுங்க. வாட்சா மேலே நம்ம அதிக மேலே டைட்டாக சுற்றின்னு வாட்சா மேலே டைட்டாக டான்ஸ் ஆடின்னு டைட்டாக சிக்கத்தை கொடுப்பான் எல்லாருக்கும்.
ஏன் வா வா
என்எஸ்கே நகர் தான்.
வா வா வா. திருவாரூர்லேருந்து வரோம். இது எங்க ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரால தான் இது ஸ்டார்ட் பண்ணது.
ஆ
இது துவங்கி ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும், இருபது வருஷம் ஆகும். கொரோனா ரெண்டு வருஷம் பிரேக் ஆயிடுச்சு, பதினெட்டு வருஷம். இதுக்காக நாங்கள் சின்ன சின்னதாக ஆரம்பித்தோம். அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பித்தோம். ஒரு நாலு நிறைய டீம் இருக்கு.
ஆ
ஆனால் இப்போ இப்போ இருக்கிற ரெண்டு பேர் தான் தலைவர்கள். இவங்க கீழே தான் நாங்கள் எல்லாருமே பதினஞ்சு இருபது பேர் இருக்கோம். ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயத்துக்காக ஆரம்பிச்சு விளையாட்ட ஆரம்பிச்சது இவ்வளோ வருஷத்துக்கு வந்து நிற்கிது.
சரி சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
இதுக்காக ஏரியாவில் எல்லார்கிட்டும் கொஞ்சம் டொனேட் கனெக்ட் பண்ணி எங்களால் முடிஞ்ச எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அஞ்சாயிரம் ஒரு ஏழாயிரம் அந்த மாதிரி போட்டு ஒரு பெரிய இதுவே ரெடி பண்ணியிருக்கோம்.
ம் ஆ
சரிங்களா? இந்த சிலைக்காக சித்தூர் வரைக்கும் போய் அலைஞ்சிருக்கோம்.
என்ன இந்த சிலைக்குங்களா?
இந்த சிலைக்கு சித்தூர் வரைக்கும் போய் அலைஞ்சிருக்கோம். ஏன்னா இந்த சிலை நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது.
சித்தூர் வரைக்கும். ஆ ஆ
நாங்கள் ஒவ்வொரு இடமா தேடி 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 ஒரு சிலை தான் எங்களுக்கு மெயின் எங்களுக்கு மெயின் ரோடு எங்களுது. அந்த சிலைக்காகவே ரொம்ப அலைஞ்சி கஷ்டப்பட்டு ரொம்ப கெஞ்சி குத்தாடி இந்த சிலைக்கு கம்மி பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரெடி பண்ணி வாங்கியிருக்கோம்.
சரி சரி.
எங்கள் டீம் ஒரு ஒரு நைட்டும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. நைட்டும் பகலும் பார்த்துக்கிட்டு சரியா ஒரு ஒரு நாள் பூஜைக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அவங்களால முடிஞ்ச உழைப்பை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே இருக்காங்க. இது ஒரு பெரிய குரூப் விளையாட்டு விஷயமா ஆரம்பிச்சது. இவ்வளோ பெரிய திருவிழாக்காக எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணணுமோ அந்த அளவு நாங்கள் என்ஜாய் பண்ணிருக்கோம்.
ஆ
இந்த இதில்
இது ஆ
எட்டு அடி மொத்தம், கீழே ஒரு அடி, மேலே சிலை எட்டு அடி, மொத்தம் ஒன்பது அடி கணக்கு வந்துடுது.
எட்டு கருடனை வச்சு
மெயின் ரோடுனால சிலை சிலை தான் எங்களுக்கு முக்கியம். ஆமா, அதனால ஒவ்வொரு வருஷமும் பார்த்து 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 இந்த சிலைக்காக ரொம்ப எல்லா இடமும் சுத்தி இருக்கோம்.
ஆ ஆ
பெரியபாளையம், சித்தூர், குண்டூர், திருப்பதி, ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு சிலை கண் கவரணும்.
ஆ
அந்த சிலை தான் ஏரியாவோட மெயின் இன்ட்ரெஸ்ட்டு. அதனால இந்த சிலையை தேடி கண்டுபிடிச்சு வாங்கியிருக்கோம். சிலையை பாருங்க, எல்லா சிலையோட எங்க சிலை ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
இல்லை இல்லை.
நாங்கள் வேற எதனா ஒரு நல்ல சிலையை தான் பார்க்க போனோம். அதனால இந்த சிலை எங்க ரொம்ப அட்ராக்ட், ரொம்ப ஈர்த்துருச்சு.
ஆ
சரிங்களா? இந்த சிலை கிடைக்கவே இல்லை.
ஆ
உண்மையாக சொல்ல போனா வந்த பத்து சிலை தான் போட்டிருந்தாங்க. பத்து சிலையை புக் பண்ணிட்டாங்க.
ஆ
நாங்கள் ரொம்ப இந்த சிலை கிடைக்கலன்னு ஒரு இது மைண்ட் ஆப்செட்லேயே வந்துட்டோம்.
ஆ
ஆனால் அந்த திடீர்னு என்ன ஆச்சு, அந்த ஓனர் வந்து இந்த சிலையை கேன்சல் ஆயிடுச்சு, வேணா நீங்கள் புக் பண்ணிக்கங்கன்ட்டாங்க. ஏதோ கடவுள் பண்ணிட்டு இந்த சிலை எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
சிலை கிடைச்சிருச்சு.
Ganapathy Baba, Ganapati Baba,
கடல் வந்து ரொம்ப சொரப்பாக இருக்கிறதுனால, நாங்கள் கடலோர பக்கத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஓரளவுக்கு நீச்சல் தெரியும், மீனவர் வேறு நாங்கள்.
சரிண்ணா.
அதனால மற்றவங்க யாரும் உள்ளே போய் இறங்கிடக்கூடாதுன்ட்டு ஆபத்தான இடம் வேறு.
சரி சரி.
அதனால நாங்கள் வாலண்டியர்ஸாக போட்டு இருக்காங்க.
இப்போ
மினிமம் வரும் பன்னெண்டு அடி, அஞ்சடி, பத்தடின்னு வரும். அது நம்ம சைஸை பொறுத்தெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ சரிண்ணா.
வர்றதை நம்ம கரைக்க வேண்டியது தான், மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல்.
ஓகே.
அஞ்சு அஞ்சு அடியிலேருந்து ஸ்டார்ட்டு, அஞ்சடி ஆறு அடின்ட்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகும்.
அஞ்சு அடியில் இருந்துட்டு.
மண், பிஓபி, களி மண் வரும், திடீர்னு ஓலை,
ஆ ஆ சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
அவ்வளோதானா?
பிஓபிலாம் வரும்ண்ணா. பிஓபி நார்மலாக களிமண் இதெல்லாம் வந்து செய்கிறாங்க.
ஆ ஆ
மொத்தம் வந்து ஒரு ஆறு ஏழு டீம் இருக்கு. அதில் ஒரு ஒரு டீமில் மட்டும் பத்து பேர் பத்து பேர்னு இருப்பாங்க.
சரிண்ணா. பத்து பேர் இப்போ நைட் வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க?
ஆமாம் ஆமாம், நைட் வரையும் நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
இதெல்லாம் வராது.
ஆ சொல்லுங்கண்ணா. யோகா சரண்.
யோகா சரண் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லுங்க. இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஏய், இதுதான் வாயில வராதுன்னு ஒருத்தன் நான் எத்தனை வாட்டி சொல்றது? நீ அதை சொல்ல.
நீங்க சொல்லுண்ணா.
ஏய் சொல்றா.
இன்னொரு தடவை சொல்லுங்கண்ணா.
எல்லாரும் சேர்ந்து தான் இந்த விழாவை கொண்டாடுறோம். இந்த சிலையை வந்து நாங்கள் காஞ்சிபுரத்தில் ஆர்டர் பண்ணி, அதுக்கப்புறம் எங்கள் ஏரியா சைதாப்பேட்டை அங்கே வச்சு விழா ஒம்பது நாளைக்கு விழா பண்ணி அன்னதானம், சொற்பொழிவு இதெல்லாம் நடத்தி சிவனடியார் அடியார் திருக்கூட்டமாக சார்பாக வச்சு நடத்திட்டு நாங்கள் இப்போ கடலில் கரைக்க எடுத்துட்டு வந்திருக்கோம். அடியார் பற்றி சொல்லியிருக்கோம், மேப்பூர் நாயனார் அடியார் பற்றி சொல்லியிருக்கிறோம்.
ஆ
அப்புறமா வந்து கையில வாத்தியம், திருக்கையில வாத்தியம் இதெல்லாம் நாங்கள் பண்ணிருக்கோம்.
ஆ கைலாசம்னா முல்லா சிவனை பற்றி.
ஆமாம், சிவ கைலால வாத்தியம்
சிவன் கைலால பற்றி.
கைலால வாத்தியம் ஒன்பது அடி இருக்கு.
இது எத்தனை அடி இருக்குண்ணா?
ஒவ்வொரு ஆண்டு எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துக்கிறாரு.
கொடுத்துருக்கிறாரு.
எதை அங்கே நம்ம எதை நினைச்சி நம்ம இப்போ கூட இங்கே கிளம்பி வரும்போது ஆர்த்தி பண்ண சொன்ன ஒரு அம்மாவை, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் இங்கே ஐயர் கிடையாது, நீங்கள் தான் யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி பத்து நிமிஷத்தில் பின்னாடி ஐயர் வந்து அவரே மந்திரம்லாம் பாடி திருப்தியாக சாமி எல்லாருக்கும் வந்து ஆர்த்தி பண்ணிட்டு போனார்.
ஆ ஆ ஆ ஆ யதார்த்தமாகவே அமைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், டக்குன்னு பிள்ளையார் அமைச்சு கொடுத்தாரு,
பிள்ளையாரும் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு.
யதார்த்தம் வந்து ஒரு மணி நேரம் இருந்து இந்த
ஆ
பண்ணாரு அவர் சிறப்பாக சொன்னார்
கணபதிக்காக அவர் சில மந்திரங்கள்லாம் சொல்லி
ஆ
எங்களுக்கு.
எல்லாத்துக்கும் விபூதி போட்டுட்டு அந்த கணபதி நல்லா புகழ்ந்து பேசிட்டு போனார்.
ஆ
நாங்கள் புலம்பிட்டு இருந்தோம், இந்த தடவை ஒரு ஐயர் கூட யாரும் வரலையே, இந்த கணபதியை பற்றி போற்று புகழ் வேற சொல்லலையேன்னு வருத்திட்டே இருந்தோம்.
ஆ
அடுத்து ஒரு பத்து நிமிஷம் தானாகவே ஒருத்தர் வந்தார்.
ஆ ஆ
அவர் வந்து போட்டு போனார். இதுமாரி ஒவ்வொரு வருஷமும் இந்த பிள்ளையாரு யதார்த்தமா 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 பல விஷயங்களை கொடுத்துட்டு போயிறாரு எங்களுக்கு.
ஆ.
தொகுதி நூற்றி ஐம்பதாவது வட்டம் காரம்பாக்கம். எங்கள் பகுதியிலிருந்து பதினேழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வரோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் நிகழ்ச்சி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒன்பது நாள் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவர்களுக்கான விளக்கு பூஜை, சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டி, மகளிருக்கான கோல போட்டி, விளக்கு பூஜைகள், பால் குடம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நடந்துட்டு இருக்கோம்.
சத்தமா
நம்ம கோமாதா பூஜை வந்து நடத்திட்டு இருக்கோம். எங்க எங்க ராமகோபாலன்ஜி அவரோட அவரை கௌரவிக்க விதமா அதுக்கு ஒரு தனி நாள் கொடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுலையும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கோம். இப்போ இது வந்து எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா காலை, மாலை, நண்பகல் மூணு வேளையுமே பார்த்தீங்கன்னா மகா அன்னதானம் நடந்துட்டு இருக்கும் ஃபுல்லாவே. ஒரு நாள் ஒன்பது நாள் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் ஃபுல்லாவே மூணு வேளையுமே. வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து கரைச்சிட்டு இருக்கோம் ஃபுல்லாவே. பதினேழாவது வருஷமும் இங்கே தான் கரைச்சிட்டு இருக்கோம்.
பதினேழு வருஷமா.
ஆமா, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியா போயிட்டு இருக்கு.
கணபதி அப்பா மங்கள Murti.
ஓம் ஓம் காலே, ஓம் ஓம் காலே.
என் பேர் வந்து பிரதீஷ். நாங்கள் வந்து செவன் ஹில்ஸில் விநாயகர் வச்சுருக்கோம். இது வந்து மூணாவது வருஷம் விநாயகர். எங்கள் விநாயகர் பேர் வந்து ஸ்ரீ சுந்தர விநாயகர் அப்படின்னு வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் வைக்கும் போது வந்து சாப்பிட்ற மாரி வச்சோம். அது ஒரு மூணு அடி சிலை தான், ஒரு சின்னதாக வச்சோம், சாப்பிட்ற மாரி ஒரு கான்செப்ட்டு. செகண்ட் வருஷம் வைக்கும் போது வந்து லேடிஸ் விநாயகரில் வச்சோம். அதாவது விநாயகி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க, லேடிஸ் உருவத்தில் விநாயகர் வச்சோம். இப்போ இது வந்து தேர்ட் இயர். இது வந்து என்ன கான்செப்ட்னா மழை வர மாரி, மழை வந்து அது வந்து அம்மா வந்து துணியை காக்கிற மாரி, பாதுகாக்கிற மாரி, முருகன் வந்து அவர் வந்து அவரே பார்த்துப்பாரு. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சோம். எங்கள் ஏரியாவில் வந்து இது அப்படியே ரியலாக மழை வர மாதிரி செட்டிங் பண்ணிருந்தோம். மேலெல்லாம் பழுப்பு போட்டு அப்படியே இடி இடிச்சு மழை வர மாதிரி செட்டிங் பண்ணியிருந்தோம். இது பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணோம். போட்ட பிளானிங்கே வந்து எப்படின்னா, இதே போல தான் சும்மா உட்காந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு அடியில் விநாயகர் சும்மா எங்களுக்கு வந்து விநாயகர் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். விநாயகர் வச்சு எல்லாரும் பார்க்குறது. சின்ன வயசுலாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி விநாயகர் போனால் நாங்கள் போய் பார்ப்போம். ஆனால் இப்போது நாங்களே ஒரு விநாயகரை வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வருஷம் இன்னும் நல்லா வைப்போம். வந்துடுங்க. எங்கள் ஏரியா செவன் ஹில்ஸ் தான், வந்து பாருங்க.
கணபதி பப்பா, கணபதி பப்பா.